அயர்லாந்து மக்கள் தங்களுடைய அரசர்களை, மன்னர்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு நிகழ்வை முன்வைக்கிறார்கள். அதாவது தங்களை ஆளுகிற அரசன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் எல்லா அரசருக்கும் சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு நிகழ்வை முன்குறித்து வைக்கிறார்கள். என்ன நிகழ்வு என்று சொன்னால், அந்த நாட்டில் இருந்த ஒரு அரசன் தனக்கு வயதாகி மரணம் வரும் சூழலில், தனக்கு குழந்தை செல்வம் இல்லாத நிலையில், இந்த நாட்டிற்கு ஒரு அரசன் தேவை, எனவே நல்லவர்கள் முன்வரலாம் என அறிவிப்பு கொடுக்கிறார். நிறைய பேர் அந்த நாட்டிலிருந்து அரசராக ஆவதற்காக புறப்பட்டு செல்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் ஒரு இளைஞன் இருக்கிறான். அவன் மிக நல்லவனாக இருக்கிறான். அந்த கிராமத்து மக்களுக்கெல்லாம் பணிவிடை செய்வான். எல்லோருக்கும் உதவி செய்கிற நல்ல குணத்தோடு அந்த இளைஞன் இருக்கிறான். இந்த கிராம மக்கள் இந்த இளைஞனையும் அந்த அரசனுக்கான போட்டிக்காக அனுப்பி வைப்பதற்கு முடிவு செய்கிறார்கள். ஒரு பக்கம் ஏழ்மை, வறுமை, துன்பம் இருந்தாலும் இந்த மகனை பொறுத்தவரை எல்லோருக்கும் நல்லது செய்கிற வழக்கத்தை கொண்டிருக்கிறான். கிராம மக்கள் எல்லாம் காசும் பொருளும் சேர்த்து அவனுக்கு நல்ல உடைகளை எல்லாம் வாங்கி கொடுத்து உணவையும் கொடுத்து அரசனுக்குரிய போட்டிக்காக அனுப்பி வைக்கிறார்கள். இவனும் புறப்பட்டு செல்கிறான். புறப்பட்டு சென்றவன் அரசனுக்குரிய அந்த அரண்மனைக்குள் நுழைவதற்கு முன்பாக அவன் அழுக்கான உடையோடு தான் செல்கிறான். பழைய உடையை அணிந்திருக்கிறான். என்ன நடந்தது என கேட்கிற வேளையில் இவன் நல்ல உடையோடு இந்த பரிவாரமோடு பயணிக்கிற வேளையில் வழியில் வறியவன் ஒருவன் யாசகம் செய்து கொண்டே நிற்கிறான். தன்னிடம் இருந்ததை அவனுக்கு கொடுக்கிறான். சில தூரம் சென்ற பிறகு ஒரு ஏழையானவன் பசியோடு இருக்கிறான். உணவு எடுத்து அவனுக்கு கொடுக்கிறார். தன்னை கடந்து சென்ற இன்னொருவன், உன்னுடைய உடை சிறப்பாக இருக்கிறது, எனக்கு தர முடியுமா என கேட்கிறான். இதில் என்ன இருக்கிறது, எடுத்துக்கொள் என்று சொல்லி இந்த அழகான உடையை இன்னொருவனுக்கு ஈகை செய்கிறான். தன்னிடமிருந்த பழையதை உடுத்திக் கொண்டு பரவாயில்லை என்று அரண்மனைக்குள்ளே நுழைகிறான். அரசன் வழியோரமெல்லாம் வைத்தது அவனுக்கான சோதனை. அவன் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று அந்த அரண்மனைக்குள்ளே நுழைந்திருக்கிறான் என்பதை நிரூபிக்கிறார். அவனை அரசனாக திருப்பொழிவு செய்கிறார்கள். இந்த நிகழ்வை சொல்வது எளிதல்ல. ஆனால் அயர்லாந்து மக்கள் சொல்கிற வார்த்தை, அரசன் என்பவன் அயலவரை அன்பு செய்பவராக இருக்க வேண்டும், எளியவர் மீது இரக்கம் காட்டுகிறவராக இருக்க வேண்டும், அவன் நல்ல குணம் அவனிடமிருந்து அழியாமல் இருக்க வேண்டும் என்பது அவர்கள் வைக்கிற முதல் எண்ணம்.